Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வீட்டிலையே ஹேட்சன் thayir மாதிரி நல்லா திக்கான thayir எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். thayir வந்து சில சில நேரம் எப்படி ஆயிரும், தண்ணி மாதிரி இருக்கும், சில பேருக்கு நூல் மாதிரி இருக்குன்றாங்க. எப்படி பண்ணாலும் திக்காவே வரமாட்டேங்குது. ஏற்கனவே நெய் வீடியோ வந்து வீட்டிலேயே எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டாச்சு. அதை பார்த்துட்டு எப்படி thayir வந்து இவ்வளோ திக்காக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் ஹேட்சன் curd மாதிரி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இதில் என்ன secret இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பயுமே பால் காய்ச்சும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சக்கூடாது, உடனே பொங்கிரும். ஸோ அப்படி பண்ணால் பாலும் நல்லா குக்காயிருக்காது, ஒரு மாதிரி பச்சை வாடை மாதிரி அடிக்குங்க, சீக்கிரமே கெட்டு போயிடும். நீங்கள் வந்து காலையில் ஒரு 6 o'clock வந்து அந்த மாதிரி நான் காய்ச்சுற மாதிரி இந்த மாதிரி காய்ச்சினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈவினிங் 6 o'clock வரைக்கும் நீங்கள் உடலை சூடு பண்ணாட்டியும் கூட அப்படியே கெட்டு போகாது. ஆனால் தண்ணி எதுவுமே படாமல் நீங்கள் மூடியே வச்சுருக்கணும், வேறு எதுவுமே படாமல் மூடி வச்சுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். மேலே பாருங்களேன், லைட்டாக ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகுது பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணணும், உடனே இதை ஆஃப் பண்ணிடக்கூடாது. பொங்கி வரவும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு எதுவுமே உப்பு எதுவுமே படாமல் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வர வர ஒரு 2 பொங்கு பொங்கும் இல்லையா, மேலே ஒரு தடவை நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி ஒரு 2-3 தடவை பொங்கி வரவும் ஆஃப் பண்ணணும். அதில் நீங்கள் வந்து உர ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேட்சன் thayir மாதிரி திக்காக கிடைக்கும். வீட்டில் சில பேர் சொல்லுவாங்க, வீட்டில் பண்ணோன்னா ஒரு மாதிரி நூல் நூலாக வருது, எப்படி உர ஊற்றுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். பொங்கும்போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொங்குனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வச்சுருங்க, சிம்மில் போட்டு வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டு, பொங்குறது அடங்கி இந்த மாதிரி கொதி வரணும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பால் நல்லா கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் ஆகவும் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண உடனே இப்படி சூடோடையே வந்து உர ஊற்றிடக்கூடாது, நல்லா வெது வெதுன்னு இருக்கணும். அப்போ உர ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். போதுங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன்.
பால் வந்து சூடாக இருக்கும்போது நம்ம உர ஊற்றிடக்கூடாது, நல்லா ஆறணும். ஆறிட்டு லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் தான் உர ஊற்றணும். இப்போ வந்து நீங்கள் ஊற்றுற தயிரும் பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கிற தயிரும் கெட்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து உர ஊற்றுற thayir பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆடை மேலே படிஞ்சதுனால மேலேயே நிற்கிது. அதை உள்ளே மட்டும் கொஞ்சம் இது பண்ணி விடுங்க, கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, போதும். இதுக்கப்புறம் இதை நம்ம தொடக்கூடாது, அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்துக்கலாம். நீங்கள் உர ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை அங்கேயும் இங்கேயும் இப்படி ஆட்டிகிட்டே இருக்கக்கூடாது. வெயில் காலம் அப்படிங்கிறனால உங்களுக்கு சீக்கிரமே உறைஞ்சிரும். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. காலையில் இது எந்த அளவுக்கு உறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது curd ஆயிருக்குன்னு. நல்லா மாறிடுச்சுங்க, நல்லா திக்காக இருக்குது. நான் ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன். ஸ்பூனில் எடுத்தாச்சு. பாருங்களேன் எந்த அளவுக்கு இது திக்காக இருக்குன்னு. குழந்தைங்களுக்கு இதில் சர்க்கரை போட்டு கொடுத்தோன்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஏன்னா என்ன புளிக்கவே இல்லை, இது அப்படியேவும் சாப்பிட்றலாம். இதில் thayir சாதம் பண்ணோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Ithu Ungal Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.